என் வணக்கம், எழிலான பொன் வணக்கம், இளைய யோகேஸ்வரனின் இனிப்பான தமிழ் வணக்கம். பொறியின்மை யார்க்கும் பழியென்று அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி என்ற வள்ளுவனின் வாக்கிற்கு இணங்க தன்னுடைய ஒவ்வொரு தடைக்கற்களையும் படிக்கற்களாக மாற்றி வாழ்வினிலே வெற்றி பெற இசையினிலே தன் ஞானத்தை செலுத்தி உங்களிடையே ஒரு அற்புதமான ஒரு நாட்டுப்புற பாடலை பாட வருகிறார் திருவிக அரசு கலைக்கல்லூரி தமிழ்துறை இரண்டாம் ஆண்டு மாணவி ஆர் திரிஷாதேவி அவர்கள். வாருங்கள் நேயர்களே, காணொலிக்குள் செல்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நாட்டுப்புற பாடல் மண்ணு வீசும் வாசனை அப்படிங்கிற ஒரு பாட்டை பாட போகிறேன். என் பேர் திரிஷா தேவி. ஏன் மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெக்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெக்கு சீமையோட கதை இருக்கு. வாக்கிய வரப்பு பாட்டு பாடும் மயிலு வழிய மறைச்சு ஆட்டம் போடும். வாக்கிய வரப்பு பாட்டு பாடும் மயிலு வழிய மறைச்சு ஆட்டம் போடும். கருப்பு சாமி கோயிலை சுற்றி எங்க கரகமெல்லாம் ஆடி வரும். கருப்பு சாமி கோயிலை சுற்றி எங்க கரகமெல்லாம் ஆடி வரும். மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெக்கு சீமையோட கதை இருக்கு. கோண கொண்ட பொம்பளைங்க நல்லா கொசுவம் சேர்ந்து ஆடி வர. கோண கொண்ட பொம்பளைங்க நல்லா கொசுவம் சேர்ந்து ஆடி வர. தானே தன்னானே அடி எடுத்து தப்பு தாளங்கட்டி கூட வரும். தானே தன்னானே அடி எடுத்து தப்பு தாளங்கட்டி கூட வரும். குத்தி வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்ந்த அச்சு வெல்லம். குத்தி வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்ந்த அச்சு வெல்லம். பொங்க வச்சு ஆடலைனா எங்க பொழுது கழிஞ்சு போகாதுங்க. பொங்க வச்சு ஆடலைனா எங்க பொழுது கழிஞ்சு போகாதுங்க.
மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும் இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. காட்டு வேலை கழனி வேலை செஞ்சு களைஞ்சு போன நேரத்தில், காட்டு வேலை கழனி வேலை செஞ்சு களைஞ்சு போன நேரத்தில், ஆட்டம் போட்டு பாடலை நான் எங்க அலுப்பு தீர வழி எதுங்க? ஆட்டம் போட்டு பாடலை நான் எங்க அலுப்பு தீர வழி எதுங்க? அழிஞ்சு போகாத சொத்து ஐயா இது எழுதி வைக்காத புத்தகம் ஐயா. அழிஞ்சு போகாத சொத்து ஐயா இது எழுதி வைக்காத புத்தகம் ஐயா. முடிஞ்சு போகாத கதை இதையா இப்போ மூச்சு விடாம பாடி வரேன். முடிஞ்சு போகாத கதை இதையா இப்போ மூச்சு விடாம பாடி வரேன். மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும் இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. நன்றி.
இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த காணொலியை விரும்புங்க, மறக்காமல் அடுத்தவங்களுக்கு பகிருங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கருத்து பெட்டியில் பதிவிடுங்க. அப்புறம் இந்த வலையொலி பக்கத்தினுடைய பயனராக மாறுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.